ஜெபம். தகப்பனே, எல்லா குறைகளையும் நீக்குகின்ற அன்பின் தேவனே, இன்று என் வாழ்க்கையில் உள்ள எல்லா குறைகளும் நீங்கும்படி ஜெபிக்கிறேன். இரவு நேரம் நான் வெகு நேரம் படுத்திருந்தாலும் தூக்கம் இல்லாதபடி கலங்கிக் கொண்டிருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவே, எனக்கு இரங்கி நல்ல நித்திரையை தாரும். ஒவ்வொரு நாளும் என் பணிகளை நான் மிகுந்த உற்சாகமாய் செய்ய உம்முடைய கிருபையை எனக்கு தாரும். நான் நன்றாய் தூங்கி பல நாட்களாகிவிட்டது இறைவா. என் குடும்பத்தில் நடைபெறுகிற ஒவ்வொரு பிரச்சனைகளாலும் எனக்கு நிம்மதியான தூக்கமில்லை. என்னுடைய வீட்டிலே நடைபெற வேண்டிய நன்மையான காரியத்தை எப்போது செய்வீர் என்று அதிக ஆவலோடு காத்திருக்கிறேன். என்னை ஒரு நிமிடம் நினைத்தருளும். அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவரே, வீட்டில் நடைபெற வேண்டிய மகிழ்ச்சிகரமான காரியங்கள் உமது சித்தப்படி நிறைவேற்றும்படி கெஞ்சி நிற்கிறேன். நான் நினைப்பது நடைபெற தாமதிப்பதால் பல நிந்தைகளும் பலவிதமான போராட்டங்களும் உண்டாகிறது. இதனால் உண்டாகிற கவலைகள் என் உள்ளத்தில் அதிக வியாகுலங்களை உண்டாக்குகிறது. கர்த்தாவே, பிள்ளைகளின் வாழ்வில் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம் தடைபடுவதினாலும் தாமதிப்பதினாலும் இரவில் தூங்க முடியாதபடி தவிக்கிறேன். என் மகன் மற்றும் மகள் வயதிற்கு குறைவான பிள்ளைகளுக்கு நடைபெறும் நல்ல காரியத்தை கேள்விப்படும்போது எப்பொழுது என் மகனுக்கும் மகளுக்கும் நல்ல காரியம் நடைபெறும் என்ற எண்ணம் என்னில் வரும். பெருமூச்சுடன் கலங்கி நிற்கிறேன் இறைவா, கண்ணீர் சிந்துகிறேன் தேவனே, என் கண்ணீரை பாரும். கர்த்தாவே, என் மன வியாகுலங்களை நீக்கும்படியாக என் பிள்ளைகளின் காரியங்கள் துரிதமாய் நடைபெற கட்டளையிடும். உம்மை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்ற வார்த்தையின்படி துரிதமாய் குறைவின்றி வாழத்தக்கதான நல்வாழ்வை தாரும். மனுஷர்கள் சொல்லுகிற அவதூறான வார்த்தைகள் மறைந்து போகச் செய்யும். இயேசு கிறிஸ்துவே, நீர் தேற்றும், இன்றும் என்றும் மாறாதவர். உம்முடைய வல்ல செயலினால் காரியங்கள் ஜெயமாய் நடைபெற உம்முடைய நாமத்தினால் ஸ்துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.